முத்தழகு சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
பூமி முத்தழகு கிட்ட நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம குழந்தைக்காக உங்களையும் போட்டோ எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பூமி சொன்னதை கேட்ட முத்தழகு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் முத்தழகு நல்ல அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஜட பின்னி போட்டோ எடுக்கிறதுக்காக முத்தழக மெதுவா கூப்பிட்டு போறாரு பூமி. அப்புறம் அந்த கேமராமேன் கிட்ட பூமி முத்தழகோட அம்மா போட்டோவை காமிச்சு இதே மாதிரி முத்தழகையும் ஒரு அழகா போட்டோ எடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு காப்பி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல, இங்க முத்தழகும் எனக்கு கலர்ல தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க இங்க ரொம்ப சந்தோஷமா போட்டோ எல்லாம் புடிச்சுக்கிறாங்க. இங்க போட்டோ எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா முத்தழகு அங்க மறுபடியும் வீட்டுல போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரெஜினா இங்க அஞ்சலி கிட்ட, உன் புருஷன் பூமி இந்த முத்தழகை கூப்பிட்டு போய் போட்டோ ஷூட் எடுத்துட்டு வரான், அந்த பூமி உன்னை பேசின பேச்சுக்கு அவனோட குழந்தை எவ்வளவு வேதனைப்பட போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்ல, உடனே அஞ்சலி ரொம்ப பதட்டமா, என்னமா பண்ண போறீங்க, அந்த முத்தழக படிக்கட்டுல என்ன தள்ளி விட போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ரெஜினா நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் செய்யறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்தழகு வரும்போது கரெக்டா அந்த கார்பெட்டை இழுத்து விட்டுறாங்க. அந்த சமயம் அங்க வந்த முத்தழகுக்கு கார்பெட் தட்டி கீழே விழ போகும்போது முத்தழகால பேலன்ஸ் பண்ண முடியாம அங்க படிக்கட்டுல கைப்பிடியில போய் வயிறு அடிச்சிருது. உடனே முத்தழகு கீழே விழுந்து வயிறு வலியில பயங்கரமா துடிக்கிறாங்க. இங்க ஓடி வந்த ஸ்வேதா முத்தழகுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போயிட்டு அவங்க எப்படி கீழே விழுந்தாங்க அப்படின்னு பார்க்கவும் அங்க முத்தழகு கீழே விழணும்னு கார்பெட்டை இழுத்து விட்டுட்டு ரெஜினாவும் அஞ்சலியும் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்க ரெஜினாவும் அஞ்சலியும் முத்தழகுக்கும் முத்தழகோட குழந்தைக்கும் கண்டிப்பா ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லி ரூம்குள்ள மறைஞ்சு நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஸ்வேதா ரொம்ப பயந்து போயிட்டு முத்தழகு கீழே விழுந்த விஷயத்த பூமி கிட்ட சொல்லி இங்க முத்தழக ரொம்ப மெதுவா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் முத்தழகுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இங்க முத்தழகுக்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்ல, ஆனா 2-3 நாள் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இங்க பூமிக்கு நல்லாவே தெரிய வருது, இந்த ரெஜினா தான் ஏதோ பண்ணி இங்க முத்தழக கீழே விழ வச்சிருக்காங்க. இந்த முத்தழகுக்கும் என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா இந்த ரெஜினாவையும் அஞ்சலியும் நான் சும்மாவே விட